வணக்கம் சார்.
வணக்கம்மா.
நிலம் வாங்குறோம் அப்படின்னா அதுல நிறைய வகைகள் இருக்கும். குறிப்பா இப்போ ஒரு பெண் வழி சொத்து அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எங்க கொள்ளு பாட்டி கிட்ட இருந்திருக்கும், அதுக்கப்புறம் அது வந்து பாட்டி கிட்ட வந்திருக்கும், அப்புறம் எங்க அம்மா கிட்ட வந்திருக்கும், அப்புறம் என் கிட்ட வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி பெண்கள் வழியா வர சொத்தும் நமக்கு வந்து இந்த இன்ஹெரிட்டன்ஸ் அப்படிங்கிற கண்டிஷன்ஸ்ல தான் வருமா? மற்ற சொத்துக்களை அணுகிற மாதிரி தான் நம்ம இதையும் அணுகணுமா சார்?
பெண்வழி சொத்து அப்படின்ற சிலபஸ் இப்போ முடிஞ்சிருச்சு.
ஓகே.
அதாவது நமக்கு ஸ்கூலில் எப்படி சிலபஸ் எல்லாம் இருக்கு, 5 வருஷம் கழிச்சு பாடத்திட்டம்லாம் மாறிடும் இல்லையா? இந்த பெண்வழி சொத்துன்றது பழைய சிலபஸ்.
ஓகே.
இப்போ யாராவது நீங்கள் சொந்தமாக சம்பாரிச்சு ஒரு பெண் வாங்குறாங்க அப்படின்னா அது இப்போ எப்படி ஆணுக்கு எப்படியெல்லாம் இருக்கோ அதே போல தான் இது. பழைய சிலபஸில் என்னன்னா பெண்களுக்கு சொத்தே அனுபவிக்கக்கூடாது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அது ஆணுக்கு அவன் ஒரு உடைமை. ஆணுக்கு ஒரு பெண் உடைமையானதுனால தான், மனைவியாகி உடைமையானதுனால தான் நான் இவன் போய் சம்பாதிக்கிறான், அவங்க வாரிசு உருவாகுது. அந்த வாரிசுக்காக தான் அவன் போய் சம்பாதிக்கிறான். இது மாதிரி ஒரு சிந்தனை ஓட்டம் அப்போ நம்மக்கிட்ட பழைய காலத்தில் இருந்தது. அதனால் 1913க்கு முன்னாடி இந்தியாவில் இந்திய பெண்கள் யாருக்குமே வந்து ஒரு சொத்தை ஓன் பண்ணிக்கிறதுக்கு அதிகாரம் கிடையாது, அனுபவிக்க அதிகாரம் கிடையாது. ரைட்டுங்களா? முழுக்க முழுக்க உரிமையற்றவர்கள். 1913ல தான் இஸ்லாமிய பெண்களும் கிறிஸ்தவ பெண்களும் அவர்களுடைய மத சட்டப்படி சொத்தை அவங்க வச்சுக்கலான்னு அவங்களுக்கு தான் முத முத வருது.
ஓகே.
அடுத்து 1927ல தான் விதவை பெண்கள், அதாவது கணவனை இழந்த விதவை பெண்களுக்கு சொத்தை அவர்கள் அனுபவித்துக் கொள்ளலாம். கணவன் இழந்த பிறகு ஒரு ஜீவனாம்சமா ஒரு நிலத்தை அவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த காலத்துல இப்படி கொடுக்காம நகையா கொடுப்பாங்க, அசையும் சொத்தா கொடுப்பாங்க. நிறைய 100 பவுன் 200 பவுன் கொடுப்பாங்க. நல்ல பெரிய குடும்பங்கள் அவ அதை வச்சுக்கிட்டு வந்துட்டு நிலம் கொடுக்க மாட்டாங்க. நிலத்தை பொறுத்த வரைக்கும் 27ல தான் நீ வச்சுக்கம்மா அப்படின்னு கொடுத்தாங்க. அதுவும் நீ வச்சுக்கிட்டு இறந்த பிறகு திருப்பி பசங்களுக்கு எழுதி கொடுத்துடணும். அது பேர் லைஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம். ஆயுள் பரியந்தம். முழு உரிமை கிடையாது. முழு உரிமைனா யாருக்கு வேணால் விற்கலாம், தானம் பண்ணலாம், அந்த உரிமையெல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அதுக்கப்புறம் 27லேருந்து 55க்குள்ள, 55ல தான் உங்களுக்கு இப்போ இருக்கிற பெண்கள் வாரிசுரிமை சட்டம்லாம் 50லேருந்து வருது. இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக 30ல் 35லலாம் பெண்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் உரிமை கொடுக்குறாங்க. இந்த பீரியடில் தான் நீங்கள் சொல்கிற பெண் சொத்துன்னு வருது. பெண் சொத்து வைத்து கொள்ளலாம் அப்படின்னு இந்த 27லேருந்து 55க்குள்ளே இருக்க காலகட்டங்களில் ஒரு சட்டங்கள்லாம் மாறுது. அது எப்படின்னா, அப்பா ஒரு பெண்ணுக்காக ஒரு சொத்தை வாங்கி கிஃப்டாக கொடுக்கலாம், அண்ணன் கிஃப்டாக கொடுக்கலாம்.
ஓகே.
அப்போ சொத்தை அது வரைக்கும் சொத்தை வச்சுக்கலாம்ல. இதுக்கு பேர் ஸ்திரீ தனம்னு பேர். என்னது?
ஸ்திரீதனம்.
ஸ்திரீனா பெண், தனம்னா சொத்து.
ஓகே.
இப்போ நாம் இப்போ என்ன சொல்கிறோன்னா சீதனம் சீதனம் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வந்து ஸ்ரீதனம்னு பேர். இதுதான் பெண் சொத்து. அந்த ஸ்ரீதனம்னு நம்ம அன்னைக்கு சொல்கிறோம்ல, அது என்னன்னா அன்னைக்கு அது பெண்ணுக்கு இருந்தால் அடுத்து அது மறுபடியும் அவங்க பெண்ணுக்கே கொடுப்பாங்க.
ஓகே.
அது ட்ராவல் ஆகிட்டே வரும். பெண்கள் பெண் வழியாகவே ட்ராவல் ஆகும். கொள்ளு பாட்டி பாட்டி அவங்க ட்ராவல் ஆகிட்டே வரும். இதெல்லாம் அதுக்கப்புறம் 80க்கு அப்புறம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து பெண்களுக்கு உரிமையில கொடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கு பூர்வீக சொத்து பெண்களுக்கு கிடையாது. 55ல் ஒரு சட்டம் வருது. 50 பெண்கள் இப்போ இருக்கிற சட்டம் அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பா சம்பாரிச்சதுல பொண்ணுக்கு வாரிசுரிமை உண்டு, தாத்தா சம்பாரிச்சதுல உனக்கு வாரிசுரிமை கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல சொத்தே கிடையாது.
ஓகே.
அதுக்கப்புறம் சொத்தே கிடையாதுன்றதுக்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ சட்டப்படி பெண்களுக்கு சொத்து, சீதன சட்டம், அது ஜீவனாம்சமாக வச்சுக்கலாம். அடுத்து இடையில கிஃப்டாக வாங்கி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் தான் வாரிசுரிமை வருது. அதுக்கு முன்னாடி வாரிசுரிமையே கிடையாது. சொத்தை வச்சுக்கலாமே தவிர அது வாரிசாக வராது. 55க்கு பிறகுதான் தந்தை சொத்துல நீ பிறந்ததுனால மகளுக்கு பங்கு உண்டு அப்படின்னு வாரிசுரிமை வருது. அப்புறம் தாத்தா சொத்துல பங்கு வரணும்னா நமக்கு 80கள் 88 காலத்துல தான் தமிழ்நாட்டில் வருது. 2005ல் இந்தியா முழுக்க வருது. அப்போ உங்களுக்கு வந்து உரிமையே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு இறங்குது. என்னைக்கு முழுமையாக தாத்தா சொத்து அவங்களுக்கு வருதுன்னு 80களில் வந்துச்சோ அந்த பழைய சிலபஸ் எல்லாம் கழிஞ்சிருச்சு.
ஓகே.
ஆனால் இது ஒரு HUFன்னு சொல்லுவாங்க, இந்து அன்டிவைடட் ஃபேமிலி, அப்புறம் கோப்பர்சரி ஃபேமிலி.
ம்ஹ்ம்.
இதுலெல்லாம் இந்த பழைய காலத்தில் பழைய பத்திரங்கள் எல்லாம் இப்படி அவங்களுக்கு சொத்து இறங்கியிருக்கும். இந்த பெண்ணுக்கு அந்த பங்கெல்லாம் வந்திருக்கும். அதனால் இந்த சட்டம் தேவைப்படுது. பேரண்ட் டாக்குமெண்ட்டை செக் பண்ணி சொத்து கரெக்டாக இறங்கியிருக்கா, இவங்களுக்கு பெண் சொத்து உரிமை வந்திருக்கா. அதனால தான் பாகப்பிரிவினை வழக்கெல்லாம் போடும்போது முதல் வழக்கு என்னன்னா பங்கு எவ்வளவு, அதுக்கப்புறம் யார் எந்தெந்த இடம், ரெண்டு வழக்காக இருக்கும் பாகப்பிரிவினை. ஏன்னா பங்குல இது போல் பல்வேறு பெண் சொத்து, பூர்வீகம், கோப்பர்சனரி இது மாதிரிலாம் இருக்கிறதுனால நான் அந்த பங்கை பிரிக்கிறதுக்கு சொல்கிறதுக்கு தான் அதை நம்ம அன்றைக்கி சொல்கிறோம். ஆனால் இப்போ இருக்கிற சிலபஸில் அது இல்லை.
ஓகே.
இப்போ கரண்ட்டில் உங்களுக்கு இருக்காது. பழைய சிலபஸில் பழைய குடும்பங்களோட சொத்துக்களை நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா ரொம்ப தீர ஆராய்ந்து படித்து அந்த இயர் தெரியணும், எப்போ இந்த ஆக்ட் வந்துச்சு. 1956க்கு முன்னாடி இருக்கிற எல்லா சொத்துக்களையுமே பூர்வீக சொத்தாக தான் கருத சொல்லுது. அப்படி ஒவ்வொன்றும் நம்ம பார்த்து அதை புரிஞ்சுக்கணும். அது முழுமையாக டீட்டெயில்டான ஒரு வழக்கறிஞரோட ஒத்துழைப்போடு தான் நம்ம வாங்கணும். பெரும்பாலும் அது பெரிய அந்த காலத்துலேருந்து இப்போ தலைமுறை தலைமுறையாக வராங்கல்ல, பணக்கார குடும்பங்கள்ல இருந்து வராங்க இல்லையா சொத்து, அந்த இதில் தான் இது போன்ற நேர்வுகள் வரும்.
ம்.
சம்சாரிகளுக்கெல்லாம் இப்போ வராது. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கணும், இது பழைய சிலபஸ் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே. நீங்க சொன்ன மாரி இப்ப இருக்கிற நடைமுறையில பெண் வழி சொத்து அப்படிங்கிறது பெருசா எடுபடுறதில்ல, இல்ல சம உரிமை குடுக்குறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்ப நாம புதுசா ஒரு நிலம் வாங்குற சாரி. ஆனா இப்போ எங்க குடும்பத்துல எனக்கு வந்து எங்க பாட்டி கிட்ட இருந்து எங்க அம்மாக்கு வந்திருக்கு. எங்க அம்மா கிட்ட இருந்து எனக்கு எங்க அம்மா குடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, எங்க அம்மா கையில இருக்கிற அந்த சொத்துக்கு ஒரு பெண்ணுக்கு மட்டும் தான் உரிமை இருக்கா? இல்ல அவங்களுக்கு 2 குழந்தை இருக்காங்கன்னா 2 பேருக்கும் உரிமை இருக்கா?
அதான் எல்லாருக்கும் உரிமை இருக்குது, ஆணுக்கும் உரிமை இருக்குது, பெண்ணுக்கு தான் உரிமை.
ஓகே.
அப்படின்னு உங்களுக்கு தனி ஸ்ட்ரீம் லைன் போட்டு பைப் பண்ணி போட்டதெல்லாம் வந்து, ஏன்னா இதில் உங்களுக்கு இந்த பக்கம் எல்லாமே கிடச்சிருச்சுன்னு சொன்னதுனால எல்லாருக்கும் எல்லாமே சரி பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிநிகர் சமானமாக தான் ட்ராவல் ஆகுது.
ஓகே. இப்போ நான் ஒரு நிலம் வாங்க போறேன். அந்த நிலம் வந்து இந்த மாதிரி பெண் வழி சொத்தா வந்திருக்கு அப்படின்னா, நீங்க சொன்னீங்க ஒரு வக்கீல் வச்சு முக்கியமா செக் பண்ணணும் அப்படின்னு. என்னென்ன ஆவணங்கள்லாம் நான் செக் பண்ணணும் சார்?
அதாவது ஒரு சொத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் முதல்ல பார்க்கணும்.
ம்.
டைட்டில்னா என்ன அப்படின்னா முதல் உரிமை என்னது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவர்மெண்ட்டு கிட்ட இருந்தால் அவங்களுக்கு இறங்கியிருக்கும் என்னைக்குனாலும்.
ஓகே.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அது இப்போ பத்திர ஆஃபீஸ் வந்து சட்டம் வந்து 1908, ஆனால் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் தோணுனது 1863. தமிழ்நாட்டில் 1863லேருந்து பத்திர ஆஃபீஸ் வந்துருச்சு. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் ரெக்கார்டு வந்து 1860லேருந்தே நமக்கு ரெக்கார்டு இருக்குது. மொத மொத நிலம் யாருக்காவது இறங்கியிருக்கும். இப்போ உதாரணமாக அவங்களுக்கு சொல்லணும்னா, இப்போ நாம் போய் அந்த ஒரு மீனவர்கிட்ட மீன் வாங்குகிறோம், ஒரு மீன்கார அம்மாட்ட. அந்த அம்மா கிட்ட உனக்கு எப்படி மீன் வந்துச்சுன்னு கேட்டால் அந்த அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் போய் சொசைட்டியில் வாங்கினேன், எங்களோட கூட்டுறவு சங்கத்தில் வாங்கினேன்னுவாங்க. அங்கே கேட்டால் எங்களுக்கு மீனவர்கள் எடுத்து வந்து போட்டாங்க அப்படிவாங்க. அப்போ அந்த மீனவன்கிட்ட கேட்டால் யார் முதல் முதல்ல கடல்லேருந்து எடுத்தான்ல அவனுக்கு தான் அந்த முதல் உரிமை. அதனால தான் அவன் காசு அவன் விற்கிறதுக்கு அந்த உரிமை வருது, ரைட்டுங்களா?
ம்ஹ்ம்.
இப்போ நான் அதே போல் நிலம் வந்து ஃபஸ்ட்டு யாருக்கு இறங்கியிருக்கோ, அரசுக்கிட்ட இருந்து ஃபஸ்ட்டு யாருக்கு இறங்கியிருக்கோ அதுக்கு பேர் வந்து டைட்டில்னு பேர்.
ம்.
தமிழில் மூல உரிமைன்னு பேர்.
ம்.
இப்போ மூல உரிமை முதல் முதல்ல அரசு வந்து ராஜாராம்னு ஒருத்தர் கொடுத்துருக்காரு. அந்த ராஜாராம் அந்த சொத்தை வாங்கியிருக்காரு. அடுத்து அவர் தன்னுடைய பையன் ரகுராமுக்கு கொடுக்குறாரு. இப்போ ரகுராம் கையில் வச்சிருக்கிறாரு. ரகுராம் எழுதி கொடுக்கவே இல்லை. ஆனால் இதே சொத்துக்கு இன்னொரு சம்பந்தம் இல்லாத ஒரு ஆள் பெயர் அளவுக்கு ஒரு பத்திரத்தை போட்டு அதை இன்னொருத்தர் வாங்குறாரு, அதை இன்னொருத்தர் வாங்குறாரு.
ம்.
இவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே மியூட்டில் ஆயிட்டாங்க, ஆளே காணோம். இவர் இப்போ உட்காந்துட்டு இருக்காரு பொசனில். இவர் பொசனில் உட்காந்துட்டு இவர் 10 பத்திரம் ஆயிருந்தாலும் 20 வருஷம் அனுபவம் இருந்தாலும் இவர்கிட்ட நீங்கள் வாங்க போகும்போது இந்த வழக்கறிஞர் அந்த எல்லா டைட்டிலும் பார்க்கும்போது லிங்க் பின்னாடி போய் பின்னாடி போய் பின்னாடி போய் போகும்போது அந்த கடைசியில் சரியாக போய் முட்டலை அப்படின்னா மூல உரிமை இதுக்கு இல்லை அப்படின்னு அறிவிச்சிருவார். என்னைக்குனாலும் இவங்க வாரிசு நீதிமன்றம் போய் இந்த சொத்துக்கு மூல உரிமை டைட்டில் என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு நீங்கள் கோர்ட்டு நீங்கள் பிரகடனப்படுத்துங்க அப்படி சொன்னால் இவங்க பிரகடனப்படுத்துவாங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு எப்படி சொல்ல வருதுன்னா, இப்போ ஒரு ஆட்டோ டிரைவர் இருக்கிறாரு, ஃபைனான்ஸில் வண்டியை போட்டார், வண்டி பேப்பர் இருக்குது, வண்டி பேப்பர் தான் டைட்டில்னு வச்சுக்கோங்க. இவர் அனுபவத்தில் இருக்கார், இதுக்கு பேர் தான் அந்த பேட்ச் கொடுப்பாங்க, அதுக்கு பேர் தான் பட்டா. ஆட்டோ டிரைவர் ஆட்டோ என்ன சொல்லுவார், இது ஏன் ஆட்டோ ஏன் ஆட்டோ ஏன் ஆட்டோன்னு. டியூ கட்டுற வரைக்கும் தான் உன் ஆட்டோ, ரைட்டா? டைட்டில் ஒரு ஆள்கிட்ட அடமானத்தில் இருக்குது, டைட்டில் ஒரு ஆள்கிட்ட அடமானத்தில், பொசஷன் இவர் கையில் இருக்குது.
அடமானத்துல.
இங்கே ஒருத்தர்கிட்ட பொசஷன் இருக்கலாம், ஆனால் டைட்டில் இறங்கவே இல்லை. அந்த உரிமை மூல உரிமை. அடுத்து பத்திரம் நம்ம சொல்கிறோம்ல, பத்திரம்னா கருவின்னு பேர், இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு பேர்.
ம்.
இந்த மூல உரிமை ஒரு கருவி வழியாக தான் இறங்குது.
ஓகே.
ஒரு பாத்திரம் வழியாக தான் உங்களுக்கு இறங்குது. இப்போது மூல உரிமை ஒருத்தருக்கு வந்துருச்சு, அதை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து ஒரு தான செட்டில்மெண்ட் மூலமாக, அது அந்த தான செட்டில்மெண்ட் ஒரு கருவி. அதற்கப்புறம் ஒரு பாகப்பிரிவினை, அதுக்கப்புறம் ஒரு சேல் டீடு, அதுக்கப்புறம் ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி, அதுக்கப்புறம் ஒரு ரிலீஸ் டீடு. இப்போ இந்த பத்திரங்கள்லாம் இருக்குல்ல, இது ஒரு கருவி. அதாவது அந்த உரிமை மாற்றி மாற்றி இறங்குது. அப்போது இந்த பத்திரம்லாம் ஒழுங்காக படித்து பார்க்கணும்.
ம்.
இதுக்கு பேர் லிங்க் டாக்குமெண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
இப்போ கருவினா என்னென்னா, சில இடத்துல பாருங்களேன், இப்போ மூல உரிமை இப்போ நான் சொன்ன இன்னொரு நபருக்கு வந்துருச்சு, அவர் எழுதியே கொடுக்கல, ஆனால் அவரை போல் ஒரு போலி ஆளை போட்டு எழுதி ஒரு பத்திரத்தை உருவாக்கிட்டாங்க. இப்போ இந்த கருவி உள்ள ஒரு போலியான ஒரு இது வந்துருச்சு, ஆனால் அடுத்தடுத்த பத்திரம் அடுத்தடுத்த பத்திரம் அடுத்தடுத்த பத்திரம் வந்துருச்சு. அப்படின்னா சொத்து மூல உரிமை அங்கேயே நிற்கிது, ஆனால் இங்கே வந்த மாதிரி ஒரு செட்டிங் பத்திரம் வந்துருச்சு. அப்போ இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சட்டத்தில் பார்வையில் இது ஒன்லி கூடு,
ஓ!
ரைட்டுங்களா?
ம்.
உள்ள அது இல்லை. அதனால தான் பத்திரத்துக்கு நம்ம என்ன சொல்கிறோம்னா சட்டத்தில் கருவின்றோம், இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு பேர் அதுக்கு.
ம்.
கருவிதாயா வருது, கருவிக்குள்ளே சொத்து வரல, கத்தி உரதான் வருது, கத்தி உள்ளே இல்லை, கத்தி அங்கேயே நின்று போச்சு.
ஆ. ஓகே.
ரைட்டுங்களா சொல்கிறது? இதை தான் நல்ல வழக்கறிஞர் கண்டுபிடிப்பார்.
ம்ஹ்ம்.
சொத்து உரிமை இறங்கியிருக்கா, எந்த தடையும் இருக்கக்கூடாது. இப்போ முழுமையாக இறங்காது. சில இதில் பார்த்தீங்கன்னா 5 ஏக்கர் அண்ணனுக்கு அவருக்கு இருக்கும், அப்போ 2 வாரிசு இருப்பாங்க, ஒரு வாரிசு மட்டுமே தனதுன்னு சொல்லி 5 எழுதியிருப்பார், இன்னொரு வாரிசு வருவார், 2.5 எனக்கு இருக்குன்னு அப்புறம் அவர் கோர்ட்டுக்கு போனாலும் அந்த பாதி அவருக்கு கிளைம் ஆகும். அப்போது தடையும் இருக்கும், இந்த மாதிரி இந்த தடையாக இருக்கும். அப்போ ஒரு வழக்கறிஞர் என்ன பார்ப்பாருனா, மூல உரிமையை பார்ப்பார், அந்த சட்ட அந்த உரிமை முறையாக இறங்கி வருதா, சட்ட தடை இருக்கக்கூடாது இடையில வருதா அதை பார்ப்பார். அதை பார்த்து டைட்டில் வில்லங்கம் இல்லாமல் இருக்குது அப்படின்றத அவர் பார்ப்பார்.
சரி.
அப்போ முதல்ல மூல உரிமையை கண்டுபிடிச்சி பத்திரங்களை எல்லாம் படித்து பார்க்கறதா அவரோட வேலை.
எந்த ஒரு இடத்துக்கும் மூலப்பத்திரம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நான் ஒரு இடத்த வாங்கியிருக்கேன். வாங்கி 15, 20 வருஷம் ஆயிருச்சு. அப்புறம் தான் நான் செக் பண்ணி பார்க்கிறேன் என்கிட்ட சரியான மூலப்பத்திரம் இல்லங்கிறது. சோ இந்த நேரத்துல என்னால லீகலா ஏதாவது மூவ் பண்ண முடியுமா? அந்த நிலம் என்னோடதுன்னு அப்படின்னு மூவ் பண்ண முடியுமா?
மூல பத்திரத்தோட அசல் பிரதி இல்லாமல் இருக்கலாம்,
ம்.
அசல் பிரதி நமக்கு தேவையில்லை. ஆனால் அந்த மூல பத்திரத்தோட உண்மையான உரிமையாளர் தான் அந்த அடுத்த பத்திரத்தை எழுதி கொடுத்தார், அதுக்கப்புறம் அது முறையாக வந்துச்சு. உங்களுக்கு அந்த ஃப்ளோ கரெக்டாக இருந்தாலே போதுமானது.
ஓகே.
மூல உரிமையே பாதிக்கப்பட்டிருக்குன்னா அது நாம் நீதிமன்றம் போய் அடுத்து நாம் மூல உரிமையை நம்ம கேட்கணும். அது வந்து நான் இத்தனை வருஷமாக அனுபவத்தில் இருக்கிறேன், அனுபவத்தின்படி என்கிட்ட டைட்டில் கொடுங்க, அதை அதுக்கப்புறம் கோர்ட்டு தான் உள்ளே வரணும்.
ஓகே.
ரைட்டுங்களா? ஆனால் அந்த பத்திரம் இல்லை, அந்த டாக்குமெண்ட் மிஸ் ஆகிடுச்சு, ஜெராக்ஸ் இருக்குது, அது பத்திர அலுவலகத்தில் இன்னொரு நகல் இருக்குது, அதை நீங்கள் போய் எடுத்துக்கலாம், அது ஒன்றும் சிக்கல் கிடையாது.
நம்ம பெண்களுக்கான சொத்து அப்படிங்கிறத பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்போ ஒரு பெண் இருக்காங்க. அவங்க எந்த வகையிலும் சம்பாதிக்கல. அவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க கணவன் மூலமாவோ, இல்ல அப்பா மூலமாவோ கிஃப்ட்டா ஒரு லேண்ட் வந்திருக்கு அப்படிங்கும் பட்சத்துல, அந்த லேண்ட் மேல அவங்களுக்கு முழு உரிமை இருக்கா? அவங்க யாருக்கு விரும்புறாங்களோ அவங்களுக்கு அத எழுதி வைக்க முடியுமா?
இப்போது ஒரு கணவர் தன்னுடைய மனைவிக்கு ஒரு சொத்தை அவர் எழுதி வைக்கிறார். அப்படி எழுதி வைக்கும்போது அதில் கண்டிஷன் கொடுத்துட்டாரா, கண்டிஷன் கொடுக்கலையா? நான் உனக்கு அன்பினாலும் பாசத்தினாலும் இந்த சொத்தை, அடியில் கண்ட சொத்தை உனக்கு நான், நீ என் மனைவியானதால் நான் எழுதி வைக்கிறேன். இதில் நீ சர்வ சுதந்திரம், இந்த வார்த்தை சர்வ சுதந்திரமாய் வித்தொத்தி தானாதி வினிமய விக்கிரயமாய், விற்கிறது, ஒத்தி வைக்கிறது, தானம் பண்ணுறது, விக்கிரயங்களுக்கு யோக்கியமாய் நீ வந்து இதனை ஆண்டு அனுபவித்து கொள்ள வேண்டியது. இந்த லைன் இருக்கணும். அப்படின்னா தான் என்னன்னா அப்சல்யூட்டாக கொடுத்துட்டாங்கன்னு அர்த்தம். இப்படி எழுதுவாங்க, நீ உன்னுடைய ஆயுள் காலம் வரை இந்த சொத்தை சர்வ சுதந்திரமாய் ஆண்டு அனுபவித்து வித்தொத்தி தானாதி வினிமய விக்கிரங்களுக்கு யோகிதை இல்லாமல், யோகியதையா இருக்கு இல்லையா, யோகிதை இல்லாமல் நீ அனுபவித்துக் கொள்ள வேண்டியது. அப்படின்னா விற்கிறதுக்கு தானம் பண்ணுறதுக்கும் எந்த ரைட்ஸும் கொடுக்கல. அவர் எழுதி கொடுக்குறவரோட கண்டிஷன் என்ன? அப்புறம் இன்னொரு கண்டிஷன் போடுவார். இப்போ ஒரு மகனுக்கு எழுத கண்டிஷன் போடுறார். யாரு எழுதி கொடுக்குற தந்தை, மகனே இந்த வீட்டை நீ சர்வ சுதந்திரமாய் வித்தொத்தி தானாதி வினிமய விக்கிரயங்களுக்கு யோகிதை இல்லாமல் அனுபவித்துக் கொள்ள வேண்டியது. உன்னுடைய அம்மாவும் என்னுடைய அன்புக்குரிய மனைவியும் அவள் வாழுங்காலும் மட்டும் ஆயுள் பரியந்தமாய் இந்த வீட்டில் அவள் ஆண்டு அனுபவித்துக் கொள்ள வேண்டும். பட்டா எல்லாம் நீ மாற்றிக்கலாம், ஆனால் அம்மா இருக்கிற வரைக்கும் அதில் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய சகோதரியும் என்னுடைய அன்பு மகள் ரெண்டாவது மகளும் திருமணம் வரும்பொழுது இந்த வீட்டை ஒரு 50 லட்சத்திற்கு மிகாமல் அடமானம் வைத்து அவள் திருமணத்தை நீ நடத்தி கொள்ள வேண்டும். அதன் பிறகு இந்த இது முடித்த பிறகு இந்த வீட்டை நீ மீட்டு சர்வ சுதந்திர பாத்தியமாய் வித்தொத்தி தானாதி வினிமய விக்கிரய யோக்கியமாய் நீ அனுபவித்துக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி எழுதுவாங்க. அப்போ எழுதி கொடுக்கிறவரோட சுய சம்பாத்திய சொத்துல அவர் என்ன கண்டிஷன் போடுறாரோ அந்த கண்டிஷன் மீறாம இருக்கணுன்றது தான் ரொம்ப முக்கியம்.